Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் kambu puttu எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்மளோட சேனலில் வந்து கேழ்வரகு puttu, thinai puttu, அப்புறம் அரிசி puttu, நிறைய puttu recipes வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வகையில் இந்த ஹெல்தியான kambu puttu இன்றைக்கி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான நிறைய ஊட்டச்சத்து இருக்குது. ஸோ இதை வந்து குழந்தைங்களுக்கு எப்படி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி புட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி kambu puttu பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு இருக்குது. கம்பு வந்து வாங்கிட்டு நல்லா அதில் இருக்கிற தூசி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணி அதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி தான் வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதிலிருந்து ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துகிட்டு நான் வந்து வெறும் கடாயில் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து அந்த கம்பு வந்து பார்த்திங்கன்னா வறுபடணும், அதே சமயம் பொரிஞ்சு வரக்கூடாது. அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. வறுக்க வறுக்க பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லா வறுபட்டு வரும்போது அந்த கம்புலேருந்து அப்படி ஒரு சூப்பரான ஒரு அரோமா வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பொரிய விட்டுட்டீங்க அப்படின்னா புட்டுக்கு நல்லா இருக்காது. இப்போ இது வந்து வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து லைட்டாக ஆற விட்டுட்டு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த கம்பை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் நிறையா பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மிஷினில் கூட அரைச்சி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கம்பை வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது. லைட்டாக வந்து கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற இந்த கம்பை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நம்ம சலிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் சலிச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கம்பு மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நம்ம puttu மாவு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. லைட்டாக வந்து வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து அங்கன்வாடியில் கொடுக்குற சத்து மாவு வந்து தெரியும் இல்லையா? அதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக சேர்க்குறதே இந்த கம்பு தான். ஏன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த தானியங்களே பார்த்திங்கன்னா அதிகப்படியான ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து இந்த கம்பில் வந்து இருக்குது. ப்ரோட்டீன் மட்டும் இல்லை, கால்சியம், அயன், ஃபைபர், இந்த மாதிரி நிறைய ஏராளமான சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. இதில் கால்சியம் நிறையா இருக்கிறதுனால பெண்களுக்கும் இது நல்லது. மாதவிடாய் பிரச்சனை, அப்புறம் கால்சியம் குறைபாட்டால் ஏற்படுற கை கால் வலி பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்னுக்கு, நம்மளோட கண் பார்வைக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த கம்பு வந்து ரொம்ப சிறந்த உணவு. அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் செட் ஆயிரும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாவு வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கையில் எடுத்துட்டு இதை வந்து திரும்ப உதுத்து விடும்போது அழகாக உதிரணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இன்றைக்கி இந்த புட்டை நான் வேக வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன சரட்டை புட்டு மேக்கர் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து எல்லா கடைகளையுமே கிடைக்கிது, அமேசானில் கூட இருக்குது. இப்போ இது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நார்மலாக இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டில் துணி போட்டுட்டு நம்ம வந்து இதே மாதிரி ஒரு லேயர் தேங்காய், ஒரு லேயர் puttu, அப்புறம் இன்னொரு லேயர் தேங்காய், அப்புறம் அடுத்த லேயர் puttu, இந்த மாதிரி லேயர் லேயராக வச்சுட்டு நம்ம வந்து அவிச்சிக்கலாம். இப்போ புட்டு மேக்கரில் நீங்கள் வைக்கும்போது ரொம்ப வந்து அப்படியே அழுத்தி அழுத்தி வைக்கக்கூடாது. அழுத்தாமல் லைட்டாக போட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த புட்டு மேக்கர் வந்து நம்ம குக்கரில் வேக வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ குக்கரில் உள்ள தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். குக்கர் கேஸ்கட்டும் வந்து போட்டிருக்கேன். லைட்டாக வந்து மேலே ஸ்டீம் வர ஆரம்பிக்கும் போது இதை வந்து நம்ம அதில் வச்சிடலாம். இது வேகிறதுக்கு வந்து ஒரு ஆறு ஏழு நிமிஷம் எடுக்கும். இப்போ வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறமா அந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துட்டு இப்படி லைட்டாக வந்து உருட்டி பாருங்கள். நல்லா வந்து உருட்டுறதுக்கு வரணும், உதிர்ந்து வராமல் நல்லா ஒன்று சேர்ந்து உருட்டுறதுக்கு வந்துச்சு அப்படின்னா கரெக்டாக வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளோட kambu puttu ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கடுகு, உளுந்து, அப்புறம் காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து கார புட்டு மாதிரியும் வந்து பண்ணலாம். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இதில் வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை இல்லை வெல்லம், அதிலே வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்து கூடவே ஒரு வாழைப்பழம் வச்சு கொடுங்க. எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஹெல்த்தியான புட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.